அண்ணன் இயக்குனர் சீமான் அவர்கள் சுருக்கமாக.
தடை தடை என்று சொல்லும் போதெல்லாம் அதை உடை உடை என்றுதான் முழங்க தோன்றுகிறது. உலகெங்கும் நம் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு விதித்திருக்கிற தடையை தமிழீழ தேசிய தலைவரினுடைய புலிப்படை நொறுக்கும். அதே போல தாயக தமிழகத்தில் நம் உரிமைக்கும் பேச்சுக்கும் செயலுக்கும் விதித்திருக்கிற தடையை தலைவர் thiruma அவர்களினுடைய சிறுத்தைகள் படை நொறுக்கும். இத்தனை தலைவர்கள் இந்த தாயக தமிழகத்தில் இருக்கும் பொழுது ஒரு தமிழனுக்கு மட்டும் இந்த உணர்ச்சி கொதிக்கிறதே, அது ஏன் என்றால் thiruma என்பவன் பாதி தமிழன் அல்ல, அவன் ஆதி தமிழன். அவன் சோர தமிழன் அல்ல, வீர தமிழன் என்பதால் என்பதால் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எங்கு தீமை நிகழ்கிறதோ, அநீதி நிகழ்கிறதோ, பொங்கு தமிழருக்கு ஒரு தீங்கு நேர்ந்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு என்று பாடிய பாவேந்தனின் பாட்டுக்கிணங்க கொதித்து எழுகிற என் ஆருயிர் அண்ணன் thiruma அவர்கள் வாழ்க. வணக்கம்.
அவங்கள பத்தி
இல்ல, பல தடவை சொல்லிட்டேன். மாற்று அப்படின்னா மாற்று வந்து தொடக்கத்திலே ஒரு மாற்றா அமைஞ்சிருக்கணும்.
இருந்திருக்கணும்,
பல தோல்விகளுக்கு பிறகு ஒரு மாற்றுன்னு வந்து நிக்கிறதை நம்ம ஏற்க முடியாது.
ஏற்க முடியாது. இவங்க இப்போ சமயோசிதமா செயல்படுறாங்க. வைகோவும் திருமாவளவனும்
இப்ப அப்படித்தானே இப்ப அண்ணன் thiruma வந்து திமுக கூட்டணிக்கு முயற்சிச்சாரு.
முயற்சித்தாரு.
அவரே பேட்டியில கூட சொன்னாரு, திமுக அதிமுக எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்கணும் அப்படின்னு. நீங்க என்ன கூட்டணி? நாங்க கூட்டணி அமைக்கிற நிலைமையில இல்லையே, அது வலிமையா இருக்கிற திரா திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தான் முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இருக்குன்னு அவர் பல தடவை பல நேர்காணல்ல கொடுத்துருக்காரு, நம்ம படிக்கிறோம். அவரை இவங்க பயன்படுத்திட்டு இன்னைக்கு விட்டுட்டாங்க. திமுக வந்து துரோகம் பண்ணிருச்சு அவருக்கு. அவரை போர்க்காலத்துல, அந்த இனப்படுகொலை காலத்துல அவரை கூடவே வச்சு அவரை என்ன எதிர்கொள்றதுக்கு தான் அவரை வச்சுட்டா அவருக்கு ஒரு தற்காப்பா இருந்துச்சு கலாநிதிக்கு. அவர் இந்த ஈழ விடுதலை போராட்டத்துல உயிர் போட நின்ன ஒரு போராளி. அவரை வச்சுக்கிட்டு ராஜபக்சேயை பார்க்கணும்னு அவர் துடிச்சாரா என்ன? அனுப்பி விட்டது இவர் தான். அவரை அனுப்பி அவனோட கை உழுக்க வச்சு அவர் அவ்வளவு காலம் சம்பாதிச்ச நன்மதிப்பை சாகடிச்சு உலக தமிழ் மக்கள்கிட்ட ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி அவரை வந்து இங்க இருக்கிறவர்களுக்கு ராஜபக்சேயை விடவும் இந்த கருணையா கருணா கலைஞர் கருணாநிதி தமிழக முதல்வரை வீழ்த்துவதுதான் பெரிய வேலையா இருக்கிறது என்று பேச வச்சாரு. பாவம் இந்த முதலமைச்சர் பதவி வைத்துக் கொண்டு அவரால் என்ன செய்ய முடியும்னு பேச வச்சாரு. இவரை விட்டால் வேற யாரால் ஈழம் அடைய முடியும்னு பேச வச்சாரு.
இந்த பத்தாண்டு காலம் பயன்படுத்திட்டு இப்ப தூக்கி வச்சுட்டாரு. ஏன் அவரை கூட்டணிக்குள்ள சேர்க்கல? இதுக்கு கருணாநிதி ஸ்டாலின் பதில் சொல்லுவாங்களா? திருமாவளவனை ஏன் நீங்க விடுதலை சிறுத்தைகளை ஏன் கூட்டணியில சேர்க்கல? அவர் செஞ்ச தவறு என்ன? இன்னைக்கு சாதி கட்சின்னு பேசுறாரு ஐயா டி கே எஸ் இளங்கோவன். பத்தாண்டுகள் உன் பக்கத்துல இருக்கும்போது நீதி கட்சியா இருந்தாரா? இப்ப சாதி கட்சி ஆயிட்டாரா? இதுதான் திராவிட துரோகம். பயன்படுத்தி தூர போடுவாங்க. எப்படி இருக்கு? அப்ப அவரு இது ஒரு ஆதி தமிழ் குடிகளுக்கு செய்த வஞ்சகம் இல்லையா? துரோகம் இல்லையா? இதான் நீங்க பேசி வந்த சமூக நீதியா? காப்பாத்த போராடின சமூக நீதி காப்பாத்த போராடிய போராடிகளா நீங்கெல்லாம்? அவர் எதுக்கு அவரை நீங்க வந்து கூட்டணியில சேர்க்கல? அதுக்கு பதில் சொல்லுமா திமுக?
நீங்க தான் லட்சம் கேள்வி கேட்டு பதில் சொல்றேன், இந்த ஒத்த கேள்வி
அவன் சொல்லணும்ல. இன்னைக்கு அவரை சேர்த்தா மற்ற சமூகம் ஓட்டு போடாதுன்னு பயப்படுறான்.
சரி.
அதான் காரணம். அவரை சேர்த்தா பிற சாதி சமூகம் ஓட்டு போடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப யாருக்கிட்ட சாதிய வன்முறை இருக்கு? திருநாள் கொண்ட சேரியில ஒரு ஆதி தமிழன் ஒரு ஒருத்தர் இறந்துடுறாரு. பொது சுடு பாதையில அந்த சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போகாதறான்னு அங்க இருக்கிற சில சாதி சமூகங்கள் சண்டை போடுது. சண்டை போட்டா ஒரு மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை என்ன செய்யணும்? காவல்துறை பாதுகாப்போட மாவட்ட ஆட்சியர் நின்று போட அந்த பொது பாதையில போய் அடக்கம் பண்ற வாய மூடுறான்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? அவசர அவசரமா அந்த பணத்தை கைப்பற்றி இவன் ஒரு பொக்கலைனை கொண்டாந்து பொது பாதை வேற ஒரு பாதையை புதுசா போட்டு அந்த பாதையில் நடந்து போய் அந்த பணத்தை எரிச்சிட்டு வரான், அடக்கம் பண்ணிட்டு வரான் அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கிட்ட இருக்க சாதிய வெறிய வன்மத்தை விட அதிகாரத்தில் இருக்க சாதியை தீண்டாம பெருசா இருக்குல்ல. நீ ஏன் இந்த பொது பாதையில போகல? அப்புறம் எதுக்கு இந்த அதிகாரம் இருக்கு? இதுல போய் புதைக்க வேண்டியதானே? நீ ஏன் புதுசா ஒரு பாதையை போட்டு அதை கொண்டு போய் எங்க புதைக்கிறீன்னா இப்ப இந்த மக்கள்கிட்ட இருக்கிறத விட உனக்கிட்ட இருக்க அதிகார தீண்டாம பெருசா இருக்கே, எப்படி இருக்கு?
எழுந்திருக்கிறோம்.
திரு சீமான் முதல் முறையாக கட்சி ஆரம்பித்து இப்போதான் முதல் முறையாக தேர்தலை களம் காண்டார். அவர் பெற்ற வாக்கை கூட உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐந்து கட்சிகள் பெறவில்லை.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு பர்சன்ட் வாங்கியிருக்காரு.
அவருக்கு அந்த ஆர்வம் இருந்தது, திறன் இருந்தது, அவர்கிட்ட வேட்பாளர்கள் இருந்தாங்க, அவர்கிட்ட ஆர்வம் இருந்தது.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எல்லா எல்லா வேட்பாளர்களுமே டெபாசிட் இழந்திருக்கிறாங்க.
நம்ம முறையும் நிறைய கட்சி, நம்ம நம்ம கூட்டணியில நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ஒரு ஒரு அல்ல, அதாவது அது நீங்க ஒப்பிடுவதே தவறு முதல்ல.
நான் எப்படி ஒப்பிடுறேன்னு
அது அது வந்து இது இது வந்து ஒரு ஒரு திட்டமிட்ட உள்நோக்கத்தோட வந்து கேட்கிற கேள்வி மாதிரி தெரியுது. அத இல்ல இல்ல அதாவது அது வந்து அவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சாதாரண ஒரு சுயேட்சை கூட ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறான், ஆயிரம் ஓட்டு வாங்குறான்.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க? அதிமுக திமுக தவிர மக்கள் நல கூட்டணி, பாமக, பாஜக, நாம் தமிழர் நான்கு பேர் தான் வந்து மாற்று அரசியல் பேசியவர்கள். இந்த நாலு பேர்ல பாமகவும் பாஜகவும் நாம் தமிழரும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போறாங்க, கூட்டணி வச்சோ தனிச்சோ.
ஏங்க, பாஜக மதவாதம் பேசுற கட்சி, பாமக சாதியவாதம் பேசுற கட்சி, இவங்க நாம் தமிழர் கட்சி வந்து இன தூய்மைவாதம் பேசுற கட்சி. இதோட வந்து எங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
இனத்து இன இனவாதம் பேசுற நிலை
ஜாதிவாதமும் மதவாதமும் இன தூய்மைவாதமும் ஒரே தரம் தான்.
எல்லாம் அப்ப எல்லாம் ஒண்ணுதான். இது வேற ஃபேக்டர், இது இது ஒரு அவுட்ஃபிட், அது ஒரு அவுட்ஃபிட், அது ஒரு அவுட்ஃபிட், எல்லாம் ஒண்ணுதான். ஒரே ஒரே கான்செப்ட் தான் அது. நீங்க வந்து இன உரிமையை பேசலாம், இன தூய்மை பேசக்கூடாது. தமிழன் தெலுங்கு அப்படிங்கிறது வந்து தெலுங்குன்னா ஆந்திராவில் வாழக்கூடிய தமிழர்களுடைய நிலை என்ன, மகாராஷ்டிராவில் வாழக்கூடிய தமிழர்களுடைய நிலை என்ன,
இல்ல அதுக்கு நிறைய முறை அவர் பதில் சொல்லிட்டாரு. நல்லபடியா வாழட்டும், நல்லபடியா எல்லாம் பண்ணட்டும்.
அதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் வந்துங்க அதாவது ஒரு மாற்று அரசியலுங்கிறது இது மாற்று அரசியல் கிடையாது. உங்களுக்கு பொருளாதார திட்டங்கள் வேணும், அல்லது அரசியல் திட்டங்கள் வேணும், கல்வி திட்டங்கள் வேணும், அடிநிலையில கிடக்கிற மக்களுக்கான அதிகார வலிமை பெறுவதற்கான வாய்ப்பை வந்து உருவாக்கணும். இதுதான் மாற்று அரசியல். அதுவும் இந்த குளோபலைசேஷன்ல
நம்ம நம்முடைய அரசியல்ல நம்முடைய அரசியல்ல எவ்வளவு முறை பார்ப்பனியம் பற்றி பேசியிருக்கிறோம். திராவிட இயக்கங்களுடைய அது அது வந்து ஜாதிவாதம் இல்லையா?
பார்ப்பனியங்கிறது ஒரு கோட்பாடுங்க. அது அது வந்து சாதியவாதம் கிடையாது. எந்த பார்ப்பனர் பார்ப்பனருக்கு எதிராக பேசல. இந்துத்துவா கோட்பாடு தான் பார்ப்பனியங்கிறத அம்பேத்கரும் பெரியாரும் டிஃபைன் பண்ணிருக்கிறாங்க.
சோ மத ரீதியா தான் வர்றீங்க.
அது மத ரீதியா தான் நம்ம வரோம். மத ரீதியா வர்றதுனால இந்து மதத்தை எதிர்க்கிறோமா, இந்துக்களை எதிர்க்கிறோமா?
இல்ல நீங்க மத ரீதியான ஒரு பார்வை பண்றீங்க.
இந்துக்கள்ல எவ்வளவு ஏழைகள் இருக்கிறாங்கல்ல, இந்துக்கள்ல எவ்வளவு பேர் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்கல்ல, இந்துக்கள்ல சாதாரண அப்பாவி மக்கள் இருக்கிறாங்கல்ல, இந்துக்களையே நம்ம எதிர்க்கல. இப்ப அவங்க பேசுறது தெலுங்குன்னா நீ தெலுங்குன்னா எல்லாத்தையும் சேர்த்து அருந்ததியர் கூட வந்து ஒரு இடத்துல கன்னடம் பேசுறாங்க, ஒரு இடத்துல தெலுங்கு பேசுறாங்க.
இல்ல அவர் இல்ல அவருடைய வேட்பாளர்கள்லயே நான் வந்து ஓவரா வந்து நான் அவரை மையப்படுத்தி போக விரும்பல. பட் அவருடைய வேட்பாளர்களே நிறைய பேர் வந்து தெலுங்கு பேசுறவங்க இருந்திருக்கிறாங்க.
ம்
அவர் யாரும் அமைச்சராக கூடாது, யாரும் வந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்ல ஆள்றதுக்கு முதல்வர் பதவியில மாற்று மதத்தவங்க மாற்று மொழி வராங்கன்னு சொல்லி
ஏங்க அது வந்து பெரும்பான்மை வாதங்க. அந்த பெரும்பான்மை வாதம் பேசுறதே ஆபத்தானது. நாங்கெல்லாம் தமிழர்கள் பெரும்பான்மை, எனவே தமிழர்கள் தான் ஆளுவோம் அப்படின்னா சாதியவாதிகள் நாங்க பெரும்பான்மை, நாங்க சாதி தான், எங்க சாதி தான் வந்து அதுதான் ராமதாஸ் சொல்றாரு, நாங்க ஆளணும் நீங்க வாழணும்ன்றாரு. பெரும்பான்மை வாதம்னாலே சிறுபான்மை பாதிக்கப்படும்.
இல்ல அது ஒரு தனி வாதமா நான் போயிரும்னு நினைக்கிறேன்.
தனிவாதம் தான்.
நான் இன்னொரு
ஆமா, அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வாங்கின ஓட்டை வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஆறு கட்சியோட ஒப்புறதுங்கிறது வந்து அது சரியான ஒரு இது இல்லை.
இல்ல வைகோ பற்றி பேசும்போது இன்னொரு
சும்மா இருந்தவனை கூட்டிட்டு வந்து தமிழ், நம்ம தமிழர், நம்ம இனம், மானம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் காணா, நான் மட்டும் தனியா நின்னுக்கிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. என்னடா என்னடா இதாப்பா பேசியிருந்தீங்க, எல்லாம் பேசுனவங்களும் அங்கிட்டு நின்னுட்டு இனவெறி பேசுறான், ஏ அது பேசுறான், இன தூய்மை பேசுறான். ஏய், தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவோம்ங்கிறான். அந்த தூய தமிழர் யாரப்போ? அவன் யாரு? நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம்ங்கிறான். அந்த அயலார் யாரு தெரியல. எப்படி இருக்கு? இங்கு நாட்டிற்கு இழி கழுதை ஆட்சியா? கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கன்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் அங்கே மொழிப்பற்றங்கே விழிப்புற்று எழுங்கிறான். இதெல்லாம் யார சொல்றான்னே தெரியல.
இங்கிட்டு ஒருத்தன் வரான், கெஞ்சுவதில்லை பிறர்வால் அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லைங்கிறான். இங்கிட்டு ஒருத்தர் வராரு, எப்படி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வண்டி இழுக்கின்றன கொம்பை மறந்த மாடுகள்னு. சே, அது மாதிரி தான்டா நாமளும் இருக்கும்னு எந்திரிக்கிறோம். எல்லாம் எழுப்பி விட்டுட்டு எல்லாரும் பச்சை தண்ணி ஊற்றி எந்திரா எந்திரானாலும் பரவாயில்ல, சுடு தண்ணி ஊற்றி எழுப்பி விட்டுவிட்டு நாங்க தூங்க முடியாம அல்லாடிக்கிட்டு போராடிக்கிட்டு கிடக்குறோம். இதுல பதர்கள் முந்நூறு பேர் என் இனம் சாகும்போது இந்த சேப்பிய இந்த சேப்பாக்கம் தோட்டத்துக்கிட்ட உண்ணாவிரதம் இருந்து போராடிட்டு இருப்பான். மூணு லட்சம் பேர் சாலையில் வச்சுப்பான். எனக்கு என்னன்னு பார்க்குறேன் என்ன நினைப்பேன், இது ஒரு குழு பிரச்சனை இருக்கு, ஒரு இன பிரச்சனை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். இதையெல்லாம்
இந்த எழுச்சிமிகு பேரணியை தலைமை வகித்து வழிநடத்தி வந்திருக்கிற இச்சங்கத்தின் தலைவர் அன்பு சகோதரர் விருகை வி என் கண்ணன் அவர்களே, பேரணியை தொடங்கி வைத்து உங்களில் ஒருவராக உங்களோடு நடந்தே வந்து இந்த பேரணி வெற்றி பெற வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் அன்பு சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்களே,
ஆகவே இந்த நிலப்பதிவு முறையில் ஏராளமான மாற்றங்கள் தேவைப்படுகிறது. அதை கண்டறிய வேண்டிய பொறுப்பும் அதை கோரிக்கையாக முன்னெடுக்க வேண்டிய கடமையும் நம்முடைய வி என் கண்ணன் தலைமையில் இயங்குகிற இந்த பேரவைக்கு இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் வந்து என்னிடத்திலே அழைப்பு விடுக்கிற போது அண்ணன் சீமான் அவர்கள் ஒப்புக்கொண்டார், நீங்களும் வர வேண்டும் என்று அழைத்தார். உடனடியாக நான் ஒப்புக்கொண்டேன். நாங்கள் இருவரும் கட்டாயம் இந்த பேரணியில் இருப்போம், நான் வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டேன். அப்போது சொன்னார், நீங்கள் இரண்டு பேரும் வந்தால் எங்கள் கோரிக்கை வென்றுவிடும் என்று சொன்னார். எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் நாங்கள் இரண்டு பேரும் வந்தோம், விடை பெற்றோம், அடுத்த வேலைக்கு போய்விடுவோம். உங்கள் வேலை நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து இந்த பிரச்சனையில் நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். எனவே ஒரு நாள் பேரணியில் அரசு பணியாது, ஒரு நாள் பொதுக்கூட்டத்தில் நீதிமன்றம் நம்மை திரும்பி பார்க்காது. தொடர்ந்து இந்த பிரச்சனையை வலியுறுத்தி பல்வேறு வடிவங்களில் நீங்கள் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் நிச்சயமாக உங்களுக்கு உற்ற துணை இருப்போம், துணை இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படின்னா சுத்தமாவே வாங்கவோ விற்கவோ செய்ய முடியாது. ரெண்டாவது, இடங்களை வந்து தவணை முறையில பணத்தை கட்டி வாங்குறவங்க ஒரு ஒரு கிரவுண்ட் அரை கிரவுண்ட் ஒரு ஒரு மனை வாங்கி கட்டி வீடு போகலாம்னு ஒரு ஒரு நில வணிகர்கிட்ட ஒரு ஒரு பணத்தை கட்டி இருக்கவங்க தவணை முறையில கட்டுவாங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம். அப்படி கட்டுனவங்க தொடர்ச்சியா கட்டுவதா திரும்ப பெறுவதா? அப்ப அது என்ன பத்திரப்பதிவு இல்லைங்கிறதுனால இந்த பின்னடைவு வருது.
இப்ப இது அந்த இடைக்கால தடையை நீக்கணுங்கிறத நம்ம கோரிக்கை. அந்த கோரிக்கையை முன் வச்சு நாடெங்கிலும் இருக்கிற மனை வணிகர்கள், இடைநிலையர்கள் ஒரு எழுச்சியான இந்த பேரணியை நடத்துறாங்க. இது அரசுக்கு ஒரு கோரிக்கை, நீதிமன்றத்திற்கு ஒரு வேண்டுகோள். அது இந்த இடைக்கால தடையை நீக்கணும்ட்டு நீதியரசருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். அரசு இதை தலையிட்டு வர வழக்கு வரும்போது உரிய விளக்கத்தை கொடுத்து இத்தனை தொழிலாளர்கள், இத்தனை லட்சக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்கள் பாதிப்படையாத அளவிற்கு அந்த இடைக்கால தடையை நீக்கி வளமையாக பத்திரப்பதிவு நடப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கறதான் இந்த பேரணியின் நோக்கம். அதை வலியுறுத்தி இந்த பேரணி தொடங்கப்படுது. அதை நான் தொடக்கி வைக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். பேரணி முடிவில் வந்து பேரணி முடிச்சு பேருரையாற்றுவதற்கு என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வர இருக்கிறாங்க. இது வந்து இது இதை நாங்க வந்து வெறும் நிலத்தரகர்கள் அவர்களுடைய மனை வணிகர்களுடைய பிரச்சனையா பார்க்கல, இந்த நாட்டு மக்கள் குடிமக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனையா நாங்க பாக்குறோம். அதனாலதான் நான் வந்து தம்பி வி என் கண்ணனுக்கு பக்கத்துல வந்து நிற்கிறேன். அது இந்த உணர்வோடு அவர்கள் உரிமைக்காக நிற்க வேண்டிய கடமை இருக்கிறதுனால நான் வந்து இந்த பேரணியை முழு ஆதரவு கொடுத்து நாங்க இதை தொடங்கி வைக்கிறோம்.